திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் சுமார் 1,15,00,000 மதிப்பீட்டிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி திறந்து வைத்தார். வத்தலகுண்டு சிறப்பு நிலை பேரூராட்சியில் 1,96,00,000 மதிப்பீட்டிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி, புதுப்பட்டி மற்றும் காந்தி நகரில் 30 லட்சம் மதிப்பீட்டிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை மாவட்ட ஆட்சியர் சரவணன் தலைமையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி, அம்ருத் திட்டத்தில் குடிநீர் விநியோக அபிவிருத்தி பணிகள், நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தில் தினசரி சந்தை, மின்மயானம், தூய்மை இந்தியா திட்டத்தில் நச்சுத்தொட்டி சுத்தம் செய்யும் வாகனம் என 68 பணிகளுக்கு 48 கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார். ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு சுமார் 2,80,00,000 மதிப்பீட்டிலான சாலை மேம்பாட்டு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி 73 லட்சம் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, தமிழ்நாட்டில் இதுவரை குடும்ப அட்டை கோரி பெறப்படும் விண்ணப்பங்களில் தகுதியான நபர்களுக்கு 15 நாட்களில் குடும்ப அட்டை வழங்கப்பட்டு வருவதாகவும், அந்த வகையில் இதுவரை சுமார் 20 லட்சம் குடும்பங்களுக்கு புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், முதியோர் உதவித்தொகை 1000-லிருந்து 1200ஆக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும், மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர உதவித்தொகை 1000-லிருந்து 1500ஆக உயர்த்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் 250 நியாய விலைக் கடைகள் பிரிக்கப்பட்டு புதிதாக பகுதி நேரம், முழு நேர கடைகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 77 கிராம ஊராட்சிகள், ஒட்டன்சத்திரம் நகராட்சி மற்றும் கீரனூர் பேரூராட்சி பகுதிகளுக்கு காவிரி குடிநீர் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சாலை வசதிகள் இன்றி வெள்ளக்கெவி என்ற மலை கிராமம் அமைந்துள்ளது. இந்த மலை கிராமத்தில் சுமார் 400க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். மலை கிராம மக்கள் ரேஷன் பொருட்களை வாங்குவதற்கு கிராமத்தில் இருந்து 8 கிலோமீட்டர் நடந்து வந்து வட்டக்கானல் பகுதியில் மாதம் ஒரு முறை ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யும் பொழுது அதனை வாங்கி கொண்டு தலை சுமையாகவும் குதிரை மூலமும் கொண்டு சென்று வந்துள்ளனர். இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் உத்தரவின் பெயரில் முதல் முறையாக கொடைக்கானல் நியாய விலைக்கடை சேமிப்பு கிடங்கிலிருந்து அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை ரேஷன் கடை பணியாளர்கள் சுமார் 8 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்றும் பொதி சுமக்கும் குதிரை மூலம் சுமந்து கொண்டு வெள்ளக்கேவி கிராமத்திலேயே 120 குடும்ப அட்டைதாரர்களுக்கு முதல் முறையாக வழங்கியுள்ளனர். இதனை பெற்றுக்கொண்ட மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசிற்கும் நன்றியை தெரிவித்துள்ளனர்.
ரேஷன் பொருள் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட மேக்ஸ் பாக்ஸ்லேருந்து பால் பாக்கெட்லேருந்து எல்லாமே நாங்கள் போய் டவுனில் தான் போய் வாங்கிட்டு வரணும். இது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அது வயசானவங்களாம் இருக்காங்க. அதாவது குதிரையில் செமந்து கொண்டு வந்து போட்டாட்ட அந்த அரிசி ஃப்ரீயாக கொடுக்குற அரிசி கூட எங்களுக்கு 700 ரூபாய் கொடுத்தா தான் வீடு வந்து சேரும். அந்த இதெல்லாம் இப்போ உடச்சி கிராமத்தை தேடி எங்களுக்கு கொண்டு வந்து இல்லம் தேடி ரேஷன் பொருளை கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி சொல்லி.
காசநோய் என்பது குணப்படுத்தக்கூடிய நோய்தான் என்றும் காசநோயை முற்றிலும் குணப்படுத்த முடியும் என்றும் தெரிவிக்கிறார் திண்டுக்கல் மாவட்ட காசநோய் பிரிவு துணை இயக்குனர் முத்துப்பாண்டியன்.
காசநோய் என்பது வந்து முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய நோய். காசநோயோட அறிகுறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2 வாரத்துக்கு மேலே இருமல், 2 வாரத்துக்கு மேலே காய்ச்சல், அது இல்லாமல் சளியில் ரத்தம் வர்றது, எடை குறையிறது, அது மாதிரி சரியான சாப்பாடு சாப்பிட முடியாமல் நிலைமையில் இருக்குது. இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அண்ட் மெடிக்கல் காலேஜில் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து அவங்க எல்லாருக்கும் சளி பரிசோதனை செஞ்சாலே இந்த டிபி நோயை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஈவன் வந்து சளியில் வந்து கிருமி இல்லைன்னு சொல்லி வந்தால் கூட நம்ம எக்ஸ்ரே எடுத்துட்டு மருத்துவரை நீங்கள் அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக காசநோய் இருக்கா இல்லையான்றதை உறுதியம் பண்ண முடியும். அப்படி காசநோய் இருக்கும் பட்சத்தில் காசநோய்க்கு வந்து 6 மாதம் தொடர் சிகிச்சை வந்து கவர்மெண்ட்ல இலவசமாக கிடைக்குது. அது இல்லாமல் அந்த மாதிரி காசநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மாதம் வந்து 1000 ரூபாய் வந்து கவர்மெண்ட்லேருந்து வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால காசநோயை கண்டு அஞ்ச வேண்டாம். காசநோயை வந்து ஒழிப்பதற்கு மக்கள் எல்லாருமே வந்து உறுதிமொழி எடுத்து காசநோய் வராமல் தடுக்கணும்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள கொடைக்கானல் சர்வதேச சுற்றுலா தலமாகும். தொடர் விடுமுறையின் காரணமாகவும் இதமான காலநிலை மற்றும் பசுமை போர்த்திய பல்வேறு சுற்றுலா இடங்களை காண்பதற்காகவும் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். சுற்றுலா தலங்களின் இயற்கை அழகினை கண்டு ரசித்தும் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர ஏரியில் படகு சவாரி, ஏரியை சுற்றி சைக்கிள் சவாரி மற்றும் குதிரை சவாரி மேற்கொண்டு விடுமுறையை சுற்றுலா பயணிகள் கழிக்க உள்ளனர்.